தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
செய்கையாய் ஊக்கமாய் சித்தமாய் அறிவாய் நின்றிடும் தாயே நித்தமும் போற்றி. இன்பம் கேட்டேன் ஈவாய் போற்றி, அமுதம் கேட்டேன் அளிப்பாய் போற்றி, சக்தி போற்றி முக்தி போற்றி மோனமே போற்றி போற்றி. சகல லோகங்களையும் காத்தருளும் அன்னை சக்தியாகிய மகாமாயை கொண்டாடி கொண்டிருக்கும் நவராத்திரி திருநாளில் இன்றைக்கு இரண்டாவது நாள். நேற்றைய தினம் அவதரித்த அன்னை இன்றைய தினம் 3 வயது குழந்தையாக நம் கண்முன்னே தெரிகின்றாள். பிரம்மச்சாரிணியாக, கௌமாரியாக, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியாக நாமம் தாங்கி அவளை நாம் அலங்கரிக்கின்றோம். அன்னையின் அந்த குழந்தை ரூபம் எண்ணுகையில் குமரகுருபரருடைய மீனாட்சி பிள்ளைத்தமிழ்தான் நினைவுக்கு வருகிறது. அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே இளமன் பிடியே உயிரோவியமே என்று பாடியிருப்பார். அப்படி அன்னை உயிரோவியமாக உயிரோட்டமாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றாள். அவளை இரண்டாவது நாளாகிய இன்றைய தினம் முல்லை மலரால் அலங்கரித்து, துளசியால் அர்ச்சித்து, புளியோதரை நிவேதனம் செய்து, கனிகளிலே மாம்பழமும் தானியத்திலே வேர்க்கடலையும் நிவேதனமாக படைத்து, கல்யாணி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி அன்னையை மகிழ்விக்க அன்னை அகமகிழ்ந்து ஆரோக்கியத்தை நமக்கு அள்ளித் தருகின்றாள். தொடர்ந்து நாம் அன்னை அசுரனோடு போரிட்ட அந்த கதையை கேட்கலாம். மகிஷாசுரமர்தினி மகிஷனை சம்ஹரிப்பதற்காகவே அந்த அவதாரம் புரிந்தவள் அவள். அன்னை இப்படி மகிஷாசுரமர்தினியாக திருக்கோலம் கொள்வதற்கு காரணமாக இருந்தவர் ஓர் அகம்பாவ முனிவர். அவருடைய அகம்பாவம்தான் ஒரு பெரும் போர் நிகழ்வதற்கு காரணமாக இருந்தது. தலைக்கணம் பிடித்த அந்த அகம்பாவ முனிவனுடைய பெயர் வரமுனி. வரமுனி பெரும் சக்தி வாய்ந்தவர். சகல சாஸ்திரங்களையும் கத்து தேர்ந்து கரைத்து குடித்தவர். வித்தைகளில் விற்பன்னர். அதனாலேயே தன்னை விஞ்சியவர் யாரும் இல்லை என்று ஆணவம் தலைக்கேறி திரிந்தார். இந்த எண்ணம்தான் அவருடைய அழிவுப்பாதைக்கும் வழிவகுத்தது. ஒருமுறை சிவனருள் பெற்ற அகத்திய முனி இன்னும் சில முனிவர்களோடு இவருடைய ஆசிரமத்திற்கு வருகை தந்தார். அகத்தியரின் வருகையினால் அகமகிழ்ந்த இவருடைய சீடர்கள் தன்னுடைய குருவான வரமுனியிடம் ஓடிப்போய், குருவே, மகா தவசீலரும் குருமுனியுமான அகத்தியர் பெருமான் நம் ஆசிரமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், வாருங்கள் ஓடோடி சென்று அவரை எதிர்கொண்டு அழைக்கலாம் என்று கூப்பிட்டார்கள். ஏற்கனவே அகத்தியருடைய பெருமையும் புகழையும் கேட்டு அவர் மீது பொறாமையும் வெறுப்பும் கொண்டிருந்த வரமுனிவருக்கு இப்போது தன்னுடைய சீடர்களும் அகத்தியரின் மேல் மிகுந்த அன்பு கொண்டவர்களாகவும் பதற்றும் பரபரப்பும் காட்டி நம்மையும் அழைக்க கூப்பிடுகிறார்களே என்று சீடர்களை நோக்கி சீறினார். அறிவுகட்ட சீடர்களே, உங்கள் குருவான என்னை விடவும் தவ வலிமையில் மிஞ்சியவனா அவன்? நான் எழுந்து நின்றால் என் முழங்கால் உயரம் கூட இருக்க மாட்டான். அந்த குள்ளனை வரவேற்க வேண்டுமா? மடையர்களே, போய் அவரவர் வேலையை பாருங்கள் என்று கோபமாக கத்திவிட்டார். வரமுனியின் இந்த அகங்கார வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்த அகத்தியர் கோபத்தின் உச்சிக்கே போனார். அழுக்கு நீர்க்குட்டையில் மூழ்கி திளைத்து மகிழும் மகிஷம் போல் அகம்பாவச் சேற்றில் ஊறிக் கிடக்கும் வரமுனியே, நீ தவசீலனாக இருக்க தகுதியற்றவன், எருமை உருக்கொண்ட அரக்கனாக பிறக்க கடவாய் என்று சாபமிட்டார். மகாமுனியான அகத்தியரின் வாக்கு அப்படியே பலித்தது. வரமுனியின் ஆன்மா உடலை விட்டு விடுபட்டு எருமை உருக்கொண்ட அசுர உடலுக்காக அலையத் தொடங்கியது. அதற்கான வழிவகையும் காலம் கச்சிதமாக உருவாக்கி கொடுத்தது. ரம்பன் கரம்பன் என்று இரண்டு அசுர சகோதரர்கள். ரம்பன் மூத்தவன், கரம்பன் இளையவன். மூவுலகங்களையும் கைப்பற்றி ஆள வேண்டும் என்பது சகோதரர்கள் இருவரின் தீராத ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இருவரும் தவம் செய்ய தீர்மானித்தார்கள். பஞ்சநதம் என்கிற 5 நதிகள் கலக்கும் புண்ணிய சங்கமத்தில் நீருக்குள் மூழ்கி ஜலஸ்தம்பனம் செய்து கோரத்தவம் செய்ய தொடங்கினான் கரம்பன். அதே நதிக்கரையில் ஓர் ஆலமரத்தடியில் பஞ்சாக்னி எனும் தீமூட்டி நெருப்புக்கு நடுவே நின்று கடும் தவம் செய்தான் ரம்பன். வருடக்கணக்காக அவர்களுடைய தவம் தொடர்ந்தது. இதைக் கண்டு அச்சமடைந்தான் இந்திரன். சகோதரர்கள் இருவரும் அவர்களது தபோபலத்தால் எங்கே தனது இந்திர பதவியை கைப்பற்றிக் கொள்வார்களோ என்று நடுங்கியவன் அவர்கள் தவத்தை அழிக்க முயற்சித்தான். ரம்பன் தவம் செய்யும் அக்னி வளையத்துக்குள் நுழைய முடியாது என்பதால் நீருக்குள் தவம் செய்யும் கரம்பனை கொல்ல தீர்மானித்தான். ஒரு முதலையாக உருவெடுத்து நீருக்குள் புகுந்தான் இந்திரன். மிகச் சுலபமாக கரம்பனை அழித்தான். கரம்பன் எழுப்பிய மரண ஓலத்தால் ரம்பனின் தவம் கலைந்தது. ஓடோடி வந்த ரம்பன் தனது தம்பி இறந்து கிடப்பதைக் கண்டு கத்தினான், கதறினான், அழுது துடித்தான். பாசத்தால் மனம் நொந்து இடிந்து போனான். தம்பி இறந்தபின் தான் மட்டும் தனியே வாழ விரும்பாமல் தன் உயிரையும் மாய்த்துக் கொள்ள துணிந்தான். நதிக்கரையில் மூட்டியிருந்த அக்னியில் தனது தலையை வெட்டி எறிந்து உயிர்விடத் தயாரானான். வாளெடுத்து அவனது தலையை அவன் துண்டிக்க முனைந்தபோது அக்னி தேவன் வெளிப்பட்டான். ரம்பனை தடுத்து நிறுத்தினான். அசுரனே, இதென்ன மடத்தனமான செயல்? ஆத்மஹத்தியாகிய தற்கொலை என்பது மகா பாவம் என்பது உனக்கு தெரியாதா? வேண்டாம், இந்த விபரீத முடிவு வேண்டவே வேண்டாம், அதை கைவிட்டுவிடு. உனக்கு என்ன வேண்டுமோ கேள், அதை நான் தருகிறேன் என்றார். இந்திரலோகத்தை கைப்பற்ற வேண்டும் என்று பேராவல் கொண்டிருந்த ரம்பனுக்கு இப்போது அதுவும் வெறுத்து போனது. தனது தம்பி இல்லாமல் எத்தனை உலகங்களை அடைந்துதான் என்ன? வேண்டவே வேண்டாம். தன் தம்பியை வஞ்சகத்தால் வென்ற இந்திரனை சும்மா விடக்கூடாது, அவனை பழிவாங்கியே தீர வேண்டும் என்று மனதுக்குள் குமுறியவனாக அக்னி தேவனிடம் கேட்டான். அக்னி தேவனே, இந்திரனை வெல்லக்கூடியவனாக மகா சக்தி பெற்றவனாக விளங்கக்கூடிய மகனை எனக்கு தா என்றான். உன் ஆசை நிறைவேறும் என்று வரமளித்து மறைந்தான் அக்னி தேவன். ரம்பனின் மனத்துக்குள் சந்தோஷம் நிரம்பி வழிந்தது. தம்பியை இழந்த துக்கம் ஒருபுறம் இருந்த போதும் இந்திரனை வெல்லக்கூடியவனான தனது சக்தியை உடனே உருவாக்கிட துடித்தான். காட்டுக்குள் எந்த கன்னிப்பெண் கண்ணில் படப்போகிறாள் என்று திரும்பிய திசையெல்லாம் பார்த்தான். அங்கே மிருகங்கள் தான் இருந்தன. குளிர்ச்சியான குளத்தின் கரையொன்றில் அழகிய பெண் எருமை ஒன்றை கண்டான் ரம்பன். விரைவிலேயே தனது சந்ததியை விதைத்து விட வேண்டும் என்று தவிப்பு அவன் உள்ளத்தில் முட்டி மோத சட்டென்று அவன் மனத்தில் பொறி தட்டியது. அரக்கர்கள் எல்லோருமே நினைத்த வடிவம் எடுக்கக்கூடியவர்கள் என்பதால் ரம்பன் உடனே ஒரு எருதின் உருவம் எடுத்தான். அழகிய அந்த பெண் எருமையுடன் கலந்தான். அங்கேதான் வந்தது அந்த பேராபத்து. இந்த பெண் எருமையின் மேல் ஏற்கனவே மையல் கொண்டிருந்த காளையொன்று புதிதாக ஏதோ ஒரு எருது வந்து தான் ஆசைப்பட்ட பெண்ணருமையுடன் உறவு கொள்வதை பார்த்து பெரும் கோபம் கொண்டது. ஆத்திரத்துடனும் ஆவேசத்துடனும் சீற்றத்துடனும் பாய்ந்து வந்து ரம்பனாகிய காளையை தனது கூரிய கொம்பால் குத்தி துளைத்து கொன்று தீர்த்தது. ரம்பன் எருதின் வடிவத்திலிருந்து சுய உருவம் பெற்றவனாக இறந்து போனான். அரக்கர்கள் மன வருத்தத்துடன் அவனை சிதையிலிட்டு தீ மூட்டினார்கள். அப்போது யாரும் எதிர்பாராதபடி ரம்பனுடன் இணை சேர்ந்த பெண்ணெருமையும் ஓடோடி வந்து தானும் தீக்குள் பாய்ந்து உயிரை மாய்த்து விட்டது. அப்படி அது ஓடி வந்த வேகத்தில் அதன் கருப்பிண்டமானது வெளிப்பட்டு கீழே விழுந்தது. இந்த கருப்பிண்டமே அகத்தியரின் சாபத்திற்கு ஆளான வரமுனியின் ஆத்மாவை கொண்டு மகிஷாசூரனாக ஜனித்தது. எருமை தலையும் மனித உடலும் கொண்ட மகிஷாசூரன் தந்தை ரம்பனின் விருப்பத்தை முக்காலும் நிறைவேற்றிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அசுர ராஜ்யத்தின் தலைவனான மகிஷனின் சக்தி அளப்பரியதாக இருந்தது. எருமை தலையும் மனித உடலும் கொண்ட மகிஷனை கண்டு உலகத்தோர் நடுநடுங்கினார்கள். அவனை எதிர்க்க முடியாமல் சரணடைந்தார்கள். ஏராளமான படைத்தலைவர்களோடு 8 திக்கிலும் உள்ள அனைத்து ராஜ்யங்களையும் வென்று தனது காலடியில் போட்டுக்கொண்டான் மகிஷன். அரக்கர்களின் அராஜகம் கட்டுக்கிடங்காமல் போனது. இனி உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் விட்டுவிட்டு தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான் மகிஷன். அத்துடன் யாகங்களில் தேவர்களுக்கு அளிக்கும் அவிர்வாகங்களை தனக்கே அளிக்க வேண்டுமென அந்தணர்களையும் முனிவர்களையும் நிர்பந்தித்தான். அடிபணியாதவர்களை துன்புறுத்தி கொடுமை செய்தான். சித்திரவதை செய்து சிறையில் அடைத்தான். அதற்கடுத்தாற்போல் தன்னுடைய தந்தையின் ஆசையை நிறைவேற்ற தீர்மானித்த மகிஷன் இந்திரனை வென்று இந்திரலோகத்தை கைப்பற்றுவதற்காக தேவலோகத்தின் மீது படையெடுத்தான். தேவாசுரப் போர் ஆக்ரோஷமாக நடந்தது. அசுரப்படையின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தேவர்கள் தோற்று ஓடினார்களே தவிர அமுதம் அருந்திய அவர்களை அசுரர்களால் கொல்ல முடியவில்லை. மகிஷன் யோசித்தான், எத்தனை முறை தோற்கடித்தாலும் மரணபயம் இல்லாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்களே, மீண்டும் மீண்டும் போருக்கு வருகிறார்களே, என்ன செய்வது? இவர்களை வெல்ல வேண்டுமானால் நானும் மரணத்தை வென்று விட்டவனாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் தவத்தை தான் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் தவம் செய்யத் தொடங்கினான்.